வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி திரும்ப வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க. மும்மொழி முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சீட்டை யாரோ டிஎம்கேல யாரோ எண்ணியிருப்பாங்க போல், 848 இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு இவங்க வந்து அது அன்றைக்கே அமித்ஷான்னு சொல்லியாச்சு, ப்ரோரேட்டா படின்னு இன்க்ரீஸ் ஆகும்னு. அப்போ உடனே குறையுது குறையுதுன்னு யார் சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டேறாங்க. அது அமித்ஷா அண்ணாமலை கேட்டபடி. அப்போ இது ஒரு வெற்று அரசியல், ஃபெயிலியரு, அதை டைவர்ஷன் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு இப்போ இந்த ஜாபர் சாதிக்கு இப்போது பணம் அமிச்சதெல்லாம் வெளியில் வந்துட்டுருக்கு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விசாரிச்சிருக்காங்க, அது இப்போ அப்படி இருக்குது, யார் இந்த சாரில். அதுக்கடையில் பல விதமாக பண்ணி ஃபெயிலியராக இருக்குது, ஒன்றும் மக்களுக்கு பண்ணலும் போது வேறு மாதிரி கொண்டு போகிறோம். மொழி இது இந்த மாதிரி இதெல்லாம் இந்த காலத்தில் எடுபடாது. அதில் வந்து இன்றைக்கி அனைத்து கட்சியும் கூட்டியிருக்கா, அதில் சீமான் கூட பாஜக புறக்கணிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நேற்று வேலுமணி இதில் போய் அட்டன் பண்ணார், எல்லா முன்னாள் அமைச்சர்களோட இவர் கை குலுக்கி யாரோ பண்ணார். அப்போ உடனே கேட்கும்போது 6 மாதங்கிற பழனிசாமி நான் அப்புறம் சொல்கிறேன்ட்டார் இவர். அதில் என்ன நேரேட் ஆக போகுதுன்றது அமித்ஷா அன்றைக்கி திருவாதிரை வந்துட்டு போன அப்புறம் இனிமேல் தான் தெரிய வரும். சரி, அப்போ இவங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது பயம் வருது. அதனால இப்போ வந்து இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி அந்த மாதிரி தொகுதியை குறைக்க போகிறாங்க. இல்லை அதிகம் பண்ணாலும் நம்ம 22க்கு மேலே 12 கிடைக்கும். எதையோ யாரோ எவன் சொல்லி கொடுத்தானோ அதை சொல்கிறாரு. அவர் வந்து ஏறுனா இப்போ எப்படி 843 இருக்கோ அதே மாதிரி ஏறும்னு சொல்லியாச்சு. என்ன ஏறுதோ அப்புறம் 840 சீட்டுனா அவ்வளோ ஏறும்னு சொல்ல முடியாது. ஒருவேளை ஒரு 100 தொகுதி ஏறுனா 643 அதுக்கேற்ற மாதிரி வரும், அவ்வளோதான். இது ஒன்றும் இதில் குழப்பம் இல்லை. அப்போது என்ன தேவையோ அதான் இது பண்ணிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க இது பண்ணிடுவாங்க, பாஸ் பண்ணி பார்லிமெண்ட்டில் எப்போ தேவையோ அப்போ தகுந்த மாதிரி பண்ணிப்பாங்க, மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி பண்ணிப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ரேட்டான்னு சொல்லியாச்சு. இப்போ இது அனைத்து கட்சி நீ தென்னிந்திய மாநிலம் ஒன்று சேர்த்துக்கிறேன் அப்படின்னா இது வந்து ஒரு ஃப்ளாப்பு, அதாவது இது ஆட்சி ஃப்ளாப்பு, அட்டர் ஃப்ளாப். அதுக்கு இப்படி பண்ணி எலெக்ஷன் முன்னாடி எதாவது பண்ணணுமே அப்படிங்கிறது தான் இது. ஏதாவது விளக்கம் சொன்ன அப்புறம் பண்ணுறாங்கன்னா அது பண்ணிகிட்டு இருக்கட்டும், அது பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி இங்கே இப்போ இவன் ஆரம்பத்தில் ஹிந்தி வேண்டாம் வேண்டாம் அரசியல் பண்ணான். இப்போ காசு கொடுத்து படிக்கிறது அவங்க வச்சுருக்க பள்ளியில் எல்லா மொழியும் சொல்லித்தரான், பிரெஞ்சு படிக்கிறான்னு சொல்கிற அப்படி இது.
வெளிநாட்டில் படிக்கிற உதயநிதி சொல்கிறபடி, சிங்கப்பூர்னு சொல்கிறபடி கனிமொழி. அதெல்லாம் இன்றைக்கி சமச்சீர் கல்வி ஒரு சாங்ஸ் ஓடுது பாஜக, அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம குழந்தைகள் அனைவருக்கும் ஏழை பணக்காரர் என்ற ஏற்றத்தாழ்வற்ற தரமான கல்வி சமமாக கிடைப்பதை உறுதி செய்யணும் சார்பாக கையெழுத்திக்கம் 1 கோடி கையெழுத்திக்கம் போட்டு ஜனாதிபதி கொடுக்குறதா இருக்காங்க. மும்மொழி கொள்கை உங்கள் பெருவாரின் ஆதரவை வழங்குமாறு தமிழக அன்புடன் கேட்டு. அப்போ அதில் வந்து ஹிந்தி கிடையாது, ஏதோ ஒரு மொழி தான் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் தான் ஹிந்தி மொழின்னு சொல்லியிருந்தான் கம்பல்சரியாக. ஏதோ ஒரு மொழி கூட படிச்சனால நீ தாண்டி வெளிட்டு கும்மிடி பூண்டி தாண்ட முடியுமா? இவனுக்கு ஓட்டை போட்டு இங்கே உட்காந்து சீரழிய வேண்டியதுதான். அப்போது 1 கோடி கையெழுத்திக்கம் அதில் வந்து டிஜிட்டலில் போடலான்றாங்க, சமக்கல்வி எங்கள் உரிமைன்னு. ஏழை எப்படி இப்போ நீட்டு வந்தப்புறம் ஏழைகளுக்கு கிடைக்கிது. ஆனால் இவன் வச்சுருக்க பள்ளியில் அது காசு கொடுத்து தான் நீட்டு வரணும், நீட்டு தான். இப்போ நீட்டு தெரிஞ்சு ஏற்கனவே தெரியும், சும்மா அரசியல் ஓட்டுக்காக வேண்டி பண்ணுது, தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை திமுக. இப்போ வந்து அது காங்கிரஸ் வந்தாலும் பண்ண முடியாது, இப்போ ஆஃப் ஆகிட்டோம். சுப்ரீம் கோர்ட்டில் போக முடியாது எங்கேயும், அவங்க தான் கொண்டு. அப்போ இப்போ வந்து என்னென்னா இந்த மும்மொழி கொள்கையில் ஏன் கொண்டு வர மாட்டேன்னா அது பிஸ்னஸ் அடிபடும். 50 லட்சம் குழந்தைகளுக்கு கிடைக்கணுன்றதான் நம்ம சொல்கிறது, ஏழைகளுக்கும். அது போய் இவன் என்னங்கிறான், இது விட்டுட்டு இப்போ இதை பிடிச்சிக்க சொல்லாத ஒன்றை பிடிக்கிறது அனைத்து கட்சி கூட்டம். எது அந்த தொகுதி அது இன்னும் வரவே இல்லை, வரும்போது தான் அது போகிற சொல்லியாச்சு. மோடி அங்கேயே பார்லிமெண்ட்லேயே சொல்லியாச்சு, இப்போ சொல்லியாச்சு. செவிடங்கா சங்கூதமாக இருக்கான்னா அரசியல், வேறு ஒன்றும் பண்ண வக்கு இல்லை. இதை வச்சு ஓட்டை பார்க்குறோம், தென் மாநிலம் ஓட்டு பார்க்கலாம். அதனால் 26ல் அறவே திமுக அழித்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான். இதில் பார்த்தா நான் கிறிஸ்துவங்கிற உதயநிதி, முஸ்லீம் இது போனால் முஸ்லீம் தமிழ்நாடு என்னமோ உளறி தெரியறது. இதெல்லாம் தலையெழுத்து மாறணும், பார்ப்போம். நன்றி.